கிழக்கு மாகாணத்தில் அண்மையில் ஏற்பட்ட மழையுடன் கூடிய வானிலை காரணமாக பெய்த அடைமழை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட வயல் நிலங்களை கணக்கிடும் பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெரிதும் பாதிக்கப்பட்ட வடுவான்கரை பகுதியில் பாதிக்கப்பட்ட வயல் நிலங்களில் சேத விவரங்கள் பற்றி கள ஆய்வு விஜயம் இன்று இடம்பெற்றது. வெல்வெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பழுகாமம் கமநலச் சேவை பிரிவு பெரிதும் பாதிக்கப்பட்ட இனிப்பட்டி வெளி விவசாய கண்டம் கொழும்புவில் இருந்து வருகை தந்த கமதொழில் கமநல காப்புறுதி உத்தியோகஸ்தர் குழுவினரால் சென்று பார்வையிடப்பட்டு சேத விவரங்கள் ஆய்வு செய்து கணக்கெடுப்பின் பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பழுகாமம் கமநல சேவை பிரிவில் 2506 ஏக்கர் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இருப்பினும் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் இனிப்பட்ட வெளி விவசாய கண்டத்தில் சுமார் 50 ஏக்கர் பாதிக்கப்பட்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த கள விஜயத்தின் போது மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களம் மற்றும் கமநல சேவை நிலை உயர் அதிகாரிகள், விவசாய அமைப்பு பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தனர்.